ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அன்பிற்குரிய சிந்து உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, நான் வந்து துருக்கி கடைக்கு போக போகிறேன். அந்த துருக்கி கடையில் வந்து என்னென்ன திங்ஸ் இருக்குது, என்னென்ன வாங்க போகிறோம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். சும்மா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான், அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் அங்கே போய் என்னென்ன செய்ய போகிறேன்றதை பார்ப்போம்.
Kommt Nachmittag.
வந்து பூஸ்ட், Koriander.
Morgen abi. Bei dir?
ஒன்று வந்து 6 ரூபா 95. மேட் இன் தாய்லாந்து வந்து வருது.
இங்கே வந்து எல்லாம் வெளியாக தானே இருக்குது ஸ்ரீலங்கா கடையை விட. ஆனால் இப்போ தற்சமயம் வாங்குறதுக்கு ஓகே. நாங்கள் வந்து இறைச்சி வாங்க வந்ததால் இறைச்சியை மட்டும் வாங்கிட்டு போவோம். இதுவும் ஒன்று எடுப்போம். அண்டைக்கு கொண்டு வாங்கினாங்களே எல்லாம் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டு போவோம். எவ்வளோ வந்து போடலே. மரவள்ளிக்கிழங்கு வந்து 3 ரூபா 95. அதில் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இங்கே இருக்கு ஸ்ரீலங்கா கிங் தூள். இதுதான் தூளுகள், மல்லியல், பெருஞ்சீரகம். அப்படியே ஓட்டோஸ் இருக்கு. ஓட்டோஸுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இப்போ ஓட்டோஸுக்குள்ளே தான் போய் போக போகிறேன். இந்த கடையில் ஓட்டோஸும் இருக்கு. அந்த இருக்கு, கிண்டர் இருக்கு. இதுக்குள்ள பார்ப்போம்.
இதுக்குள்ள ஷூ எல்லாம் போட்டிருக்கணும். நான் சின்ன பிள்ளை விளையாட்டு சாமான். நம்மட ஐட்டம் இருக்கு பாப்போம். மேக்கப் ஐட்டம் ஃபுல்லாக மேக்கப் சாமான வேறு வேறு பிராண்ட். இந்த ஓட்டஸில் வந்து இப்படி திங்ஸும் போட்டிருப்பினம். சின்ன சின்ன விளையாட்டு சாமான் எல்லாம் 2 ரூபா 3 ரூபாண்டு. குட்டி டிராக்டர் உண்டு, 2 ரூபா போட்டிருக்கேன். சின்ன சின்ன ஆக்களுக்கு ஸ்கூல் திங்ஸுகள். சில நேரம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெழுகுதிரி, பலூன்ஸுகள். நான் எல்லாம் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறேன்னா. ரைஸ் குக்கர் எங்கேயும் இருக்கு. சின்ன ஆக்களுக்கு சும்மா கிஃப்ட் கொடுக்குறேன்னா இப்படி வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஸ்லைம் இருக்குது. இப்படி திங்ஸ் எல்லாம் 1 ரூபாய்க்கு போட்டிருக்கீங்கன்னா. பலூன்.
My God. நம்மளோட கூட சின்னாக்களுக்கு. இப்போ ஊருக்கு பார்சல் அனுப்புகிறேன்டா இப்படி சாக்லேட் வாங்கி அனுப்பலாம். 49 ரூபா 95, 2.5 கிலோ சாக்லேட். இது ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம். இதுக்குள்ளே வேறு நாட்டு சாக்லேட்டுகளும் இருக்கு. ஃபுல்லாக பொம்போ. காஃபி ஐட்டங்கள். ஸ்ரீலங்கா தேயிலை, ஸ்லோன். பெர்ஃப்யூம். சின்னாக்களுக்கு கிஃப்ட்டுகள் கொடுக்க நல்லா இருக்கும். பர்த்டேலுக்கு சின்னாக்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம் இதை. சாக்லேட்டும் வாங்கி ஊருக்கு அனுப்பலாம். இது ஸ்விஸ் சாக்லேட் தான். நிறைய சாக்லேட் வரும். 4 கிலோ இருக்கும். 4 கிலோ சாக்லேட் போயக்க வேண்டி கொண்டு போகலாம். நாங்கள் வந்து இந்த கடைக்குள்ளேயும் போய் பார்க்க போகிறோம். என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். எனக்கு என்ன வாங்குறேன் ஐடியாவில் பார்ப்போம். கிறிஸ்மஸுக்கு மரங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் இந்த கடையில் கொஞ்சம் விலை எல்லா சாமானும் பொதுவாக மற்ற கடையில் விட விலை. கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வந்திருக்கு.
வாவ். இந்த கிறிஸ்மஸ் மரம் வந்து 139 ரூபா. ஆனால் இது வந்து நேச்சர் இல்லை, பிளாஸ்டிக். இந்த மானம் வடிவாக இருக்கு. ஃபுல்லாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்கு. இந்த மரம் 169 ரூபா. டெடி பேர் ஒன்று இருக்கு. டெடி பேர் எல்லாம் கிறிஸ்மஸுக்கு தான் வந்திருக்கு. எல்லாம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன். எல்லா வீட்டு திங்ஸ்களும் இங்கே வாங்கலாம். என்ன கொஞ்சம் விலை. எல்லாம் இருக்குது. போட்டோ போடுறது. நான் சுற்றி உள்ளுக்கு போகல, சும்மா காட்டுறேன். அவங்களுக்கு கிறிஸ்மஸ் ஐட்டம் இருக்குது. சுற்றி பார்க்க ஒரு நாள் வேணும். இங்கே வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் போட்டிருக்கேன், பாப்போம் எப்படி இருக்குண்டு. ஆனால் இந்த கடைக்குள்ள வந்து ஃபுல்லாக ஒரு வீடு கட்ட போகிறோம்னா எல்லா திங்ஸும் வந்து இங்கேயே வாங்கலாம். இதுதான் சொல்கிறது வந்து என்ன கிறிஸ்மஸ் பூவண்டு. இது வந்து கிறிஸ்மஸ் என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ் பூவண்டு தான் சொல்கிறது. ஒரு வடிவான அந்த ரெட் கலரில் இருக்கும். போட இடம் ஃபுல்லாக கிறிஸ்மஸுக்காண்டி அவ டெக்கரேஷன் சாமான்கள் விற்கணும். பார்ப்போம். வாவ், ஷேன் இந்த போலே இவ்வளோ பெருசாக இருக்குது. இவ்வளோ பெரிய போல். இந்த சைட் வந்து ஃபுல்லாக டெக்கரேஷன் சாமான், வைனாக் டெக்கரேஷன், கிறிஸ்மஸ் லைட்டுகள் நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் நான் இந்த முறை டெக்கரேஷன் பண்ணல, பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த முறை. ஆனால் அக்ஷய் விடுவாரோ தெரியலை, சில வேளை அக்ஷய்க்காண்டி செய்வனோ தெரியலை, பார்ப்போம். கிறிஸ்மஸ் பார்ட்டி சேர்த்து பார்த்து கொண்டு வாங்க. திங்ஸை பார்க்காம என்னையும் சேர்த்து பார்த்து கொண்டு வாங்க. எங்கே போகிறேன்னே எனக்கு தெரியும். பெரிய ஒரு பில்டிங் இங்கே இருக்குது. இப்போ தான் கண்டுபிடிச்சேன். இருக்கு எல்லாம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்.
குட்டி பால்ஸ், இந்த மரத்தை டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி. கேப் மாதிரி இங்கே வந்து வளர்ப்பு பிராணியெல்லாம் விற்கிறோம். மீன்கள் அதுகள் அதையும் போய் பார்ப்போம். மீன் விற்கிறீங்க, மீன்கள் ஐயோ, எல்லாம் இருக்குது. முதல்ல குட்டி குட்டி சாமான், குட்டி குட்டி வீடுகள் வேண்டு வளர்க்குறதுக்காண்டி. மீனெல்லாம் வைக்கணும். ஏய், குட்டி மீன். இந்த மீனை பார்த்தா நான் சமைக்கிற மீன் மாதிரியே இருக்கு. சாடியல், மரங்கள். செம அழகான குட்டி குட்டி மீன்கள். சின்ன சின்ன ஆட்கள் வந்து மீன் வாங்கி கொண்டு இருக்கிறோம். குட்டி மீன், ரொம்ப குட்டி மீனா இருக்கு. சின்ன குட்டி மீன்.
Tust ihn ganz gut pflegen und
இங்கேயும் இருக்கு பெரிய பெரிய தொட்டியல் எல்லாம் விற்கணும். ரொம்ப அழகா இருக்கு. மஞ்சள் கலர் மீன். முன்னால் விளக்குமாற வச்சிருக்கிறோம். சொல்லுவேன், வீட்டுக்கு முன்னால் விளக்குமாறு வைக்கக்கூடாதுன்னு. நான் இது கடைக்கு முன்னால் விளக்குமாறு தான் வச்சிருக்கேன்.
ஃபுல்லாக கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் தான். நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் இந்த கடையில் வந்து என்ன சொல்கிறது, சரியான விலை. ஆனால் தேவையான சாமான் வாங்கணுமெண்டா இல்லை என்றாலும் வாங்கத்தான் வேணும். இது வந்து இப்படி புக்கு இருட்டாக இருக்குது, ரொம்ப புகமூட்டமாக இருக்குது. இப்போ நான் வந்து துருக்கி கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். நானே துருக்கி கடைக்கு போனேன்னா மாட்டிறைச்சி வாங்க போயிட்டு வந்தேன். நான் மாட்டிறைச்சி தான் வாங்க போனான். அதோட நான் வந்து இது வந்து அக்ஷய்க்கு வந்து என்னன்னா இந்த உரைப்பான சிப்ஸ்ன்னு சொல்லி அக்ஷய்க்கு சரியான விருப்பம். அதனால அக்ஷய்க்கு இது இப்போ எல்லா கடையிலையும் இல்லை, துருக்கி கடையில இருந்ததை பார்த்த உடனே வாங்கினான். இது உண்டு. மற்றது வந்து மாட்டிறைச்சி, மாட்டீரல், ஆட்டிறைச்சி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நான் நிறைய வாங்கல. என்னென்னா நான் எனக்கு டீப் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. அதனால நான் உடனுடனே சமைக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். நான் எல்லாமே 45 ரூபா, 45 ரூபாய்க்கு இவ்வளவும் வாங்கிட்டு வந்தேன் நான். அடுத்தது வந்து உளுந்து, இட்லி செய்வோம்னு சொல்லிட்டு உளுந்து வந்து இந்த உளுந்து இந்த ஒரு பேக்கெட் எவ்வளவு 500, அரை கிலோ உளுந்து வந்து 2 ரூபா 50 சம். உண்மையாக அது ஸ்ரீலங்கா கடையில் வாங்கினா எனக்கு வந்து பெரிய பேக்கெட் நான் எடுத்திருப்பேன். பெரிய பேக்கெட் இல்லை, சின்ன பேக்கெட் தான் இருந்தது. இப்போ அவசரத்துக்கு இட்லி அவிக்கிறதுக்காண்டி இந்த உளுந்து அவசரத்துக்கு வாங்கிட்டு வந்தேன் நான். இதுவும் கொண்டு இப்போ வாங்கியிருந்தேன் நான். கடுகு ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன் நான். கடுகு இருக்கான எங்கே இருக்குன்னு தெரியல, அதான் கண்டோன்னா கடுகை வாங்கிட்டு வந்தேன் நான். கடுகு இருக்கு பெரிய பேக்கெட், என்னட்டா நான் எங்கே வச்சேனே நான் மறந்து போனேன். அதே மாதிரி பிரியாணி செய்கிறதுக்காண்டி கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் வாங்கிட்டு வந்தேன் நான். இதை தலை தலையில் தலை தலையில் தலை தலை வாங்கிட்டு வந்தேன் நான். அந்த கொத்தமல்லி தலை ஒன்று, புதினா தலை, இது ரெண்டும் பிரியாணி செய்ய போகிறேன். அதே மாதிரி துருக்கி கடைக்கு போனால் நான் இப்போ இந்த பான் வாங்குவேன். இந்த பான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்கும் இந்த பான். இந்த பானும் வாங்கிட்டு வந்தேன் நான். இந்த பான் வந்து நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த பான் சாப்பிட. அதனால இந்த உமானம். அதே மாதிரி பிரியாணிக்கு கத்தரிக்காய் தொக்கு செய்கிறதுக்காண்டி இந்த குட்டி குட்டி கத்தரிக்காய் வாங்கிட்டு வந்தேன் நான். மற்றது அக்ஷய் கொஞ்சம் உடுப்பு வாங்கிட்டு வந்தேன் நான். அங்கே தான் என்ன சொல்கிறது, ஓட்டோஸ் அந்த கடையிலேயே மேலே துருக்கி கடையும் கீழே ஓட்டோஸ் இருந்தது. அப்போ சும்மா சும்மா அக்ஷய்க்கு இப்போதைக்கு சும்மா போடுறதுக்காண்டி உடுப்பு எடுத்துகிட்டு வந்தேன் நான். அந்த உடுப்பையும் சும்மா புள்ள வராதுகள்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். சும்மா இப்படி புள்ள வராதுகள் சும்மா வீட்டு ஸ்கூலுக்கு போடுறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தேன் நான் அவருக்கு. இந்த கலர் இப்படி 4 புள்ள வரும். மற்றது ஒரு ஜாக்கெட் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன் நான்.
ஒரு ஜாக்கெட் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அக்ஷய்க்கு வந்து உடுப்பு வந்து விண்டர் டைமுக்கு வந்து நிறைய உடுப்பு போகணும். ஏன்னா அவர் எல்லாம் ஸ்னோக்குள்ளே உருண்டடிச்சு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவார், உருண்டடிச்சு தான் பள்ளிக்கூடத்தால் வருவார். அதனால நான் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்து வாங்கி வைக்கிறது கூட. என்ன ஒவ்வொரு நாளும் நனைஞ்சு நனைஞ்சு வருவார் அவர். இந்த ரெண்டு டிஷர்ட்டும் சும்மா சும்மா வீட்டுக்கு போடுறதுக்கு வேண்டிட்டு வந்தேன். இவ்வளோ சாமானும் வாங்கினேன். ஆனால் இவ்வளோ உடுப்பும் வந்து என்ன சொல்கிறது, உடுப்புகள் சின்ன பிள்ளைகளுக்கு இங்கே சுவிஸில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்குறது சரியான விலை. அதுவே ஃப்ரான்ஸில் வந்து அக்ஷய்க்கு நான் உடுப்பு வாங்கினேன்னா 100 ரூபாய்க்கு தாராளமாக உடுப்பு வாங்கி கொண்டு வரேன். நான் அக்ஷய்க்கு வாங்கிட்டு வந்தேன்னா அக்ஷய் கொஞ்சம் வளர்ந்துட்டார் இப்போ, அவருக்கு திருப்பி உடுப்பு வாங்கணும் திருப்பி. இனி வந்து ஈரலும் வாங்கிக்கொண்டு வந்தேன். நான் ஈரலையும் சமைக்கணும், மாட்டிறைச்சியும் சமைச்சு சாப்பிடணும். காரணம் வந்து இரும்பு சத்துக்காண்டி தான் இந்த மாட்டிறைச்சி. நான் பெருசாக மாட்டிறைச்சி விரும்பி சாப்பிட்றேல, கட்டாயம் சாப்பிட வேணுமென்றதுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். நான் பான் ஒரு துண்டு சாப்பிடு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கும். இதுக்கு மேலே கருஞ்சீரகம் போட்டிருக்கீங்கன்னா அந்த டேஸ்ட்டாக தான் இருக்குது. நான் இப்போ இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நான் உங்களோட இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.